Welcome to Vijay Talkies. நான் உங்கள் விஜயானந்த். பொங்கல் வந்தாச்சு. ஸோ நாளைக்கு வந்து அஞ்சு படங்கள் ரிலீஸ் ஆகுது பொங்கல் செலிப்ரேஷனுக்காக பன்னெண்டாம் தேதி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர எக்ஸ்பெக்டேஷன் இருக்கிறது சிவகார்த்திகேயன் நடிப்பில் வெளிவர உள்ள அயலான், தனுஷ் நடிப்பில் வெளிவர உள்ள கேப்டன் மில்லர். இந்த ரெண்டு படத்துக்கும் தான் நேரடி போட்டி இருக்கு. இந்த படத்துக்கான சிறப்பு காட்சி, அதாவது அதிகாலை காட்சி அப்படின்னு சொல்லி விளம்பரப்படுத்த ஆரம்பிச்சாங்க சோசியல் மீடியாவில். ஏற்கனவே நம்ம லியோ படத்தப்ப ஏகப்பட்ட பிரச்சனை ஆச்சு. இப்போ ரீசெண்ட் டேஸ்ல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர் நடித்த ஜெயிலர் படத்துக்கே சிறப்பு அனுமதி கொடுக்கல. அதனால வந்து தமிழக அரசு தெளிவாக இருக்காங்க. நூன் ஷோங்கிறது மத்தியானம் பன்னெண்டுலேருந்து ஒரு மணிக்கு ஆரம்பிக்கிறது. அதுக்கு முன்னாடி ஒரு காட்சி, அதாவது ஐந்து காட்சிகளுக்கு அனுமதி, அவ்வளோதான். அதனால ஒன்பது மணி காட்சி மட்டும்தான் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வழக்கம் போல் அஞ்சு மணி காட்சியோ இல்லை எட்டு மணி காட்சியோ இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. நாளைக்கு ஸ்ட்ரைட்டாக முதல் காட்சியே ஒன்பது மணிக்கு தான் தொடங்கும். அது சிங்கிள் தேட்டர்ஸில். மல்டிப்ளெக்ஸ்லாம் ஆஸ் யூஷுவல் நூன் ஷோ மட்டும்தான். ஸோ பன்னெண்டரைலேருந்து ஒரு மணிக்குள்ளே தான் ஆரம்பிக்க போகுது படங்கள். இதுதான் இந்த சிறப்பு காட்சிக்கான விஷயங்கள் நடந்திருக்கு. இதற்கிடையே பார்த்தீங்கன்னாக்க இந்த புக்கிங், ப்ரீ புக்கிங் ஆரம்பிக்கும் இல்லையா, அதில் வந்து பார்த்தா முதல்ல வந்து ஏகப்பட்ட பப்ளிசிட்டி, ஏகப்பட்ட எக்ஸ்பெக்டேஷன் இருந்தது அயலான் படத்துக்கு. அதுக்கு தான் அதிக லெவலில் புக்கிங் இருக்கும் அப்படின்னு பார்த்தா இப்போ இந்த டீசர் அண்ட் ட்ரைலர் வந்ததுக்கு அப்புறம் அந்த மூடே மாறிடுச்சு. தனுஷோட கேப்டன் படத்துக்கு அவ்வளவு ரெஸ்பான்ஸு. ஸோ தொடர்ந்து ஒரு வேற ஹிட்டாக கொடுத்துட்டு இருந்ததுனால இந்த படமும் அருண் மாதேஸ்வரன் டைரக்ஷனால பயங்கர எதிர்பார்ப்பு கூடியிருக்கு. அதனால அயலானை கம்பேர் பண்ணுறப்ப கேப்டன் மில்லர் படத்துக்கான அதிக புக்கிங் நடந்திருக்கு தேட்டர்ஸில். ஸோ அது ஒரு தகவலாக இருக்குது. அதே போல் ஏற்கனவே நம்ம நேற்றே சொல்லியிருந்தோம், தேட்ரிக்கல் ரைட்ஸ்ன்னு பார்த்தா அயலானை ஜாஸ்தி கொடுத்து வாங்கியிருக்காங்க கேப்டன் மில்லர் படத்தை விட. ஏன்னா சிஜி ஒர்க்கு அந்த ஏலியன்ஸ்லாம் வர்றதுனால. ஆனாலும் வந்து ராஜேஷ் மேலே வந்து அந்த தயாரிப்பாளர் ராஜேஷ் மேலே வந்து டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் கொஞ்சம் சின்ன அதிருப்தி இருக்கிறதுனால ஏற்கனவே அவர் தயாரித்த ஆலமனா படம் ரிலீஸ் ஆகாமல் இருக்கு, இதுலேயும் ஃபினான்ஷியல் படம் வந்துடும் அப்படிங்கிறதுனால ஒரு பிரச்சனை கிரியேட் ஆச்சு. ஆனால் சிவகார்த்திகேயன் தலையிட்டு அவர் வழக்கம் போல இதில் ஷூரிட்டி போட்டு அப்படிதான் அந்த படத்தை வெளியே கொண்டு வர நடவடிக்கை எடுத்திருக்காங்க. ஏன்னா இது அஞ்சு வருஷம் ப்ராஜெக்ட், இது ரொம்ப நாளாக கிடப்புல இருக்கு, இதையும் விட்டா இன்னும் கொஞ்சம் தங்கி போயிடும் அப்படிங்கிறதுனால சிவகார்த்திகேயனுக்கு இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸோட தான் இந்த படத்தை வெளியில கொண்டு வராரு. ஸோ ரிசல்ட் நல்லபடியாக இருக்கணும் அப்படிங்கிறதான் ஒட்டுமொத்த சிவா ரசிகர்களோட எண்ணமாயிருக்கு. அடுத்து வந்து நம்ம தளபதி விஜய். ஸோ வெங்கட் பிரபு டைரக்ஷன்ல கோட் படத்தில் நடிச்சிட்டு இருக்காரு. இந்த படத்தினுடைய ஷூட்டிங் பார்த்தீங்கன்னா இப்போ சென்னையில் பல்வேறு இடங்கள் நடந்துட்டு இருக்கு. நேற்று வந்து ஈசிஆர் கிட்ட ஒரு இடத்துல ஷூட்டிங் நடந்துட்டு இருந்தது. அந்த இடத்துக்கு வந்து எக்கச்சக்கமான ரசிகர்கள் வந்துட்டாங்க. தகவல் தெரிஞ்ச உடனே விஜய் என்ன வெளியில வந்திருக்காரு. வந்து அந்த கேரவான் மேலே ஏறி இருந்து எல்லாருக்கும் வழக்கம் போல கையை காமிச்சு அப்படி இப்படி பண்ணி ஒரு கிஸ் பண்ணுவார். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணி நல்லா ஒரு ரசிகர்களை சந்தோஷப்படுத்தியிருக்காரு. இதுல என்ன ஒரு விஷயம் அப்படின்னாக்க, அவரோட கெட்டப்பை காமிச்சிட்டாரு ரசிகர்கள் முன்னாடி. நம்ம ஏற்கனவே இந்த ஃபர்ஸ்ட் லுக் பார்த்தோம், அப்பா பையன். அதுல அப்பா வந்து வழக்கமான இப்ப இந்த லியோ விஜயில இருக்க மாதிரி ஒரு கெட்டப்ல இருந்தாரு. பையன் விஜய் வந்து இந்த சிஜியில பண்ணி அந்த மூஞ்சியை கம்ப்ரஸ் பண்ண மாதிரி இருந்தது. ஸோ ஆர்டிஃபிஷியலா இருக்க மாதிரி இருந்தது. அதுல நிறைய பேர் ட்ரோல் பண்ணியிருந்தாங்க அந்த ஃபர்ஸ்ட் லுக்கையும். ஆனா நேற்றுக்கு பாத்தீங்கன்னா அவரே வந்து ஃபுல் ஷேவ்ல கிளீன் ஷேவ்ல இருக்காரு. ஸோ தலைமுடியும் வேற மாதிரி இருந்தது. கிளீன் ஷேவ்ல விஜய் வந்து ரொம்ப நாளுக்கு அப்புறம் கிளீன் ஷேவ் பண்ணிட்டு ஒரு பையன் கெட்டப்புக்கான ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கு. ஸோ இப்பவே தெரிஞ்சு போச்சு அப்பா விஜய் எப்படி இருக்க போறாரு, பையன் விஜய் எப்படி இருக்க போறாருன்னு. ஸோ பையன் விஜயோட லுக்கு வந்து நேற்று நமக்கு வெளியில வந்திருக்கிறது உண்மையிலேயே விஜய் ரசிகர்களுக்கு ஒரு டபுள் ட்ரீட் தான். அதனால வந்து நேற்று விஜயை பார்த்த சந்தோஷத்தோட அவர் வழக்கம் போல அந்த செல்ஃபி ஒன்று எடுத்தாரு வேன் மேலே ஏறி இருந்து. அது அவங்க ரசிகர் மன்றம் மூலியமா எல்லாருக்கும் போய் சேர்ந்திருக்கும். ஸோ அவ்வளவு ஹாப்பியா அவர் நேற்று எல்லாம் ரிசீவ் பண்ணாங்க விஜய் ரசிகர்கள். அடுத்து வந்து நம்ம சூர்யா. சூர்யா வந்து இப்போ கங்குவா படத்தினுடைய ஷூட்டிங் ஒட்டு மொத்தமா முடிச்சிட்டாரு. நம்ம இவிபியில் ஒரு செட்டு போட்டு லாஸ்ட் ஒன் வீக்கா ஒரு ஷூட் நடந்துட்டு இருந்தது, அதையும் முடிச்சிட்டாரு. ஸோ இன்னையோட வந்து கங்குவா படத்தினுடைய ஒட்டுமொத்த படப்பிடிப்பு முடிஞ்சு போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்கு தொடங்கிடும். எப்படி பார்த்தாலும் ஒரு மூணு நாலு மாசம் இழுத்துரும் போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்குக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஒரு பதினஞ்சு லாங்குவேஜ்ல பிரம்மாண்டமா ரெடியாகிறதுனால இன்னும் ஒரு மேக்சிமம் ஆறு மாசமா அது ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து எங்க நடிக்க போறாரு அப்படின்னா சுதா கோங்கரா டைரக்ஷன்ல சூரரை போற்று படத்துக்கு பிறகு மீண்டும் அவங்க டைரக்ஷன்ல சூர்யா நடிக்க போறாரு. இந்த படத்துல வந்து முதல்ல வந்து நஸ்ரியா தான் ஹீரோயின் நடிக்கிறதா கமிட் ஆயிருந்தாங்க. ஆனா அதுல ஒரு சேஞ்ச் ஆயிருக்கு. இப்ப நஸ்ரியாவுக்கு பதிலா நம்ம டைரக்டர் சங்கரனுடைய மகள் அதிதி சங்கர் தான் கமிட் ஆயிருக்காங்க. ஏற்கனவே வந்து அதிதி சங்கர் வந்து சூர்யா தம்பி கார்த்தி நடிச்ச விருமன் படத்துல தான் ஹீரோயினா அறிமுகமானாங்க. தம்பியோட முதல்ல அறிமுகமாகி இப்ப அண்ணனோட ஜோடி போட்டிருக்காங்க. ரெண்டு பேருமே சைல்ட்ஹுட் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது சூர்யாவுக்கும் கார்த்திக்கும் சின்ன வயசுலேருந்து அதித்தியை தெரியும், ரொம்ப சின்ன பொண்ணா தெரியும். அவங்க கூட இப்போ ஜோடியா நடிக்கிறது உண்மையிலேயே ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம்தான். அதித்தி ரொம்ப எதிர்பார்த்திருந்த ஒரு விஷயம் நடந்திருக்கு, அது மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ சூர்யா ஜோடியா அதித்தி நடிக்க போறாங்க அந்த படத்துல. அதற்கான ஒரு பாடல் பதிவு ஏற்கனவே முடிஞ்சிருக்கு. ஜிவி பிரகாஷ் தான் மியூசிக் பண்றாரு, அதையும் பார்த்தோம். ஸோ இது சூர்யா படத்தினோட ஒரு அப்டேட்டு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நம்ம அருண் விஜய். இப்போ அருண் விஜய் நடித்து நாளைக்கு வந்து அந்த மிஷன் சாப்டர் ஒன் படம் ரிலீஸ் ஆக போகுது. மிகுந்த எதிர்பார்ப்போட இருக்கார் அருண் விஜய் இந்த படத்தை. ஏன்னா யானைக்கு அப்புறம் வர படங்கிறதுனால அந்த வெற்றி அப்படியே தக்க வச்சுக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்காரு. இந்த படத்தை வந்து டைரக்டர் விஜய் தான் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இதை தொடர்ந்து வந்து இயக்குனர் பாலா டைரக்ஷன்ல வணங்கான் படத்துல நடிச்சிட்டு இருக்காரு அருண் விஜய். கிட்டத்தட்ட எல்லா ஷூட்டும் முடிஞ்சுன்னு ஒரு பத்து நாள் பேட்ச் ஷூட்டிங் தான் பாக்கி இருக்கு. இதற்குள்ள வந்து பாத்தீங்கன்னா அருண் விஜய்க்கு ஒரு சின்ன இன்ஜூர்ட் ஆனதுனால கையிலையும் கால்லையும் அது கட்டு போட்டுருக்கிறதுனால ஷூட்டிங் போக முடியல. ஸோ அதனால வந்து போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் ஆரம்பிச்சிருக்காரு பாலா. இவர் ரெடியாகி வந்ததுக்கு அப்புறம் அந்த ஒன் வீக் ஷூட்டிங்கோட வணங்கான் ஷூட்டிங் முடிஞ்சிடுது. ஸோ வணங்கான் படம் அநேகமா ஏப்ரலுக்கு பிளான் பண்றாங்க. பயங்கரமான ஒரு பாலா படமா இருக்கும். ஸோ பாலா படத்தை விரும்பி பார்க்குற எல்லா ரசிகர்களுக்கும் வணங்கான் ஒரு பெரிய ட்ரீட்டா இருக்கும். அதுதான் அருண் விஜயும் சொன்னாரு. அதனால வேற எந்த படமும் கமிட் ஆகாம ஃபுல் ஃபிளெஜ்டாக அதெல்லாம் நடிச்சிட்டு இருக்காரு. இந்த படம் முடிச்சதுக்கு அப்புறம் தான் அடுத்த படத்தை கமிட் பண்றத பத்தியே பேச போறோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு. சாப்டர் ஒன்னோட மிகுந்த எதிர்பார்ப்போட காத்துட்டு இருக்காரு மனுஷன். ஸோ அவரும் நாளைக்கு தேட்டர் விசிட்லாம் போக போறாரு. இதை தாண்டி வந்து விஜய் சேதுபதி நடிச்ச அந்த மேரி கிறிஸ்மஸ் படம் ரிலீஸ் ஆகுது. அந்த படம் வந்து ஹிந்தி அண்ட் தமிழுங்கிறதுனால ஸோ ஹிந்தியில் அந்த ஆடியன்ஸ் எப்படி அக்செப்ட் பண்ணிக்க போறாங்க, தமிழ் ஆடியன்ஸ் எப்படி அக்செப்ட் பண்ணிக்க போறாங்கிறதுலாம் இருக்கு. அதுவும் வரப்போகிறது நாளைய கோதால. ஸோ இந்த நான்கு படங்களை எந்த படம் அடிச்சு மேலே வரப்போகுதுங்கிறது நாளை காலம்பரை தெரிஞ்சு போயிடும். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் விஜயானந்த், சைனிங் ஆஃப்.